ஹாய் புது அம்மா, நீங்கள் பாப்பா பிறந்த பிறகு உங்கள் மார்பில் உங்களுக்கு நிறைய பால் குவிச்சு வலி மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? அதுதான் breast engorgementனு சொல்லுவாங்க. பால் மார்பில் அதிகம் சேர்ந்து மார்பு கஷ்டமாக வலிக்கும் நிலை. பொதுவாக இது நடக்கும். எப்போ நடக்கும்னா, பாப்பா சரியாக சக் பண்ணாமல் இருக்கும்போது, ஃபீட் ஸ்கிப் ஆகும்போது, அல்லது திடீர்னு பால் சப்ளை அதிகமாக வரும்போது. அப்போது மார்பு கடினமாக, சூடாக, வலியாகவும் இருக்கும். இது நடக்கும்போது என்ன பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாப்பாவை அடிக்கடி ஃபீட் பண்ணுங்கள். பால் நன்றாக வெளியேறுதான்னு செக் பண்ணுங்கள். ஃபீடுக்கு முன் கொஞ்சம் வெந்நீர் கிளாத் வச்சு பெயினை குறைக்கலாம். ஃபீடுக்கு பிறகு கோல்ட் காம்ப்ரெஸ் போடலாம், ஸ்வெல்லிங் கம்மியாகும். பால் அதிகம் பில்டப் ஆனால் கையில் ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா ஒன் டு டூ டேஸில் சரியாகிவிடும். ஆனால் அதிக ஃபீவர், ரெட்னஸ் அல்லது பஸ் மாதிரி டிஸ்சார்ஜ் இருந்தால் டாக்டரை கண்டிப்பாக பார்க்கணும். அது இன்ஃபெக்ஷனாக கூட இருக்கலாம். நினைவில் வச்சுக்கோங்க அம்மா, இது டெம்பரரி தான். நீங்கள் Calmஆக இருந்தால் பாடியும் அட்ஜஸ்ட் ஆகிடும். நீங்கள் எப்போவுமே ஒரு ஸ்ட்ராங் அம்மா தான், இதையும் ஹேண்டில் பண்ண முடியும். இன்னும் இது போல் new mom tips வேண்டும்னா Subscribe பண்ணுங்கள் நம்ம சேனலை, வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.